Thaiveedu, July 2023. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் 35. தெமோதரை குறிஞ்சிவாணனின் துயரம் சுமக்கும் தோழர்களாய். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலையக இலக்கியச் செல்நெறியில் மிக முக்கிய பண்புகளில் ஒன்று மண்ணின் மைந்தர்களினதும் மலையக மண் மீதும் மக்கள் மீதும் அன்பு கொண்ட பிற பிரதேச படைப்பாளர்களினதும் படைப்புகளை அவை பிரதிபலித்து நிற்பதாகும். பெரும்பாலும் பிற பிரதேச படைப்பாளிகளின் மலையக இலக்கிய படைப்புகளாக நாவல், சிறுகதைகள் அமைந்த அளவுக்கு கவிதை பரப்பில் இல்லை எனலாம். மலையக பகுதிகளுக்கு பயணித்த பொழுதுகளில் மலையகம் குறித்த கவிதைகளை எழுதியவர்களுள் கவிஞர் சாருமதி போன்றவர்களை நினைவுபடுத்தலாம். அகலங்கன், சி. சிவசேகரம் போன்றவர்கள் தொழில் நிமித்தமாக மலையகத்தில் வாழ்ந்த காலத்தில் மலையக கவிஞர்களுடன் இணைந்த தொகுப்புகளாக தமது கவிதைகளையும் பதிவு செய்துள்ளனர். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவரான கவிஞர் நீலாபாலன் மலையகத்தின் ஊவா மாகாணத்தில் பெருந்தோட்ட உத்தியோகத்தராக நீண்ட காலம் வாழ்ந்தவராக தொடர்ச்சியாக மலையகம் சார்ந்த கவிதைகளை எழுதி வந்துள்ளார். மாறாக மலையகத்தில் பிறந்து வளர்ந்தவரான மலையகத்தவர் ஒருவர் கிழக்கு மாகாணத்துக்கு சென்று குடியேறி நிரந்தரமாக வாழ்ந்த போதும் அங்கிருந்தவாறே மலையக கவிதைகளை தொடர்ந்து எழுதி வந்துள்ளார். அவரே தெமோதரை குறிஞ்சிவாணன். தெமோதரை நெதவில் தோட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட மாணிக்கம் எனும் இயற்பெயர் கொண்ட கவிஞர் குறிஞ்சிவாணன் கிழக்கு மாகாணத்தின் திருக்கோவில் பகுதியில் சாகாமம் என ஊரை நிரந்தரமாக கொண்டவர். பதுளை சௌதம் தமிழ் பாடசாலையில் கற்ற இவர் கவிஞர் MGM Zubair நடத்திய மணிக்குரல் எனும் மாணவர் இதழில் அதிகமாக எழுதியவர். கவிஞர் சுபைரின் மலையகத்துக்கான கவிதை பங்களிப்பை நினைவூட்டும் எழுத்தாளரும் ஆய்வாளருமான தெளிவத்தை ஜோசப் எழுத்தாளர்கள் கவிஞர்களை கல்லூரிக்கு அழைத்து தனது மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் கவிஞர் சுபைர். அவருடைய மாணவர்கள் பலர் பிரபல எழுத்தாளர்களாக பரிணமித்துள்ளனர். அவர்களுள் சதலன் மு. துரைசாமி, நெதவில் குறிஞ்சிவாணன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள் என குறிக்கின்றார். நாளெந்த நாளோ, மு. துரைசாமி, முன்னுரை, குறிஞ்சி பேரவை வெளியீடு 2010. 1963ஆம் ஆண்டு வீரகேசரி தோட்டமஞ்சரிக்கு எழுதியதிலிருந்து தொடர்ந்தும் பல்வேறு தினசரிகள், வார இதழ்கள், சஞ்சிகைகளுக்கு தொடர்ச்சியாக எழுதி வந்துள்ளார் குறிஞ்சிவாணன். 1991ஆம் ஆண்டு ஜெர்மனியில் இடம்பெற்ற கோ. நடேசையர் நினைவு புத்தக கண்காட்சியில் தனது கவிதை பிரதிகளை இடம்பெறச் செய்தமைக்காக ஜெர்மனியில் வாழும் இலக்கிய செயற்பாட்டாளர் நா. சுசீந்திரனை நன்றியுடன் நினைவு கூர்கின்றார் கவிஞர் குறிஞ்சிவாணன். கவிஞர் குறிஞ்சிவாணனின் துயரம் சுமக்கும் தோழர்களாய் எனும் கவிதை தொகுப்பு 2011ஆம் ஆண்டு வெளிவந்துள்ளது. அந்த கவிதை நூலுக்கு அவர் எழுதியிருக்கும் சமர்ப்பண வரிகளே உருக்கமானவை.
தேயிலை தளிர்களை முதுகிலே சுமந்தபடி, வாயிலே வெற்றிலையை மென்று மென்று அட்டை கடிக்கும் உமிழ்ந்தபடி தேயிலை செடிகளுக்கிடையில் ஏறி இறங்கினாய் கால்கடுக்க, தாயவளே என்னையும் கர்ப்பப்பையிலே சுமந்தபடி வெயிலென்றும் குளிரென்றும் மழையென்றும் பாராமல் உன் மெய்யுழைப்பால் என்னை வேதனையை நெஞ்சில் சுமந்து உய்ய வைத்த அன்னை கருப்பாயிக்கே உவந்து இந்நூல் சமர்ப்பணமே. ஏறத்தாழ 60கள் தொடக்கம் கவிதை உலகில் சஞ்சரித்து வந்துள்ள மலையக கவிஞர் குறிஞ்சிவாணனின் கவிதைகள் முழு தொகுப்பாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இப்பொழுதுதான் கைகூடியுள்ளது. இதனால் மலையக கவிதை வரலாறு முக்கியமான கவிஞர் ஒருவரை இழந்து விடாமல் அக்கவிஞனுக்கு ஈழத்து கவிதை வரலாற்றிலே ஏற்றதொரு இடத்தை வழங்கும் அரிய முக்கியமான ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கிறது என்பது இத்தொகுப்பில் உள்ள கவிதைகளை ஆழ்ந்து வாசிக்கின்ற பொழுது வெளிப்படுகின்றது என நூலுக்கு அணிந்துரை எழுதியிருக்கும் கிழக்கு பல்கலைக்கழக ஓய்வுநிலை பேராசிரியர் சே. யோகராஜா குறிப்பிடுகின்றார். இன்றும் வெள்ளையர் அமைத்து கொடுத்த வீடுகளில் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாத, சொந்தமாக வீடுகளோ காணிகளோ உரித்தில்லா பிறவிகளாய் இன்னும்தான் வாழ்கிறார்கள் துயரம் சுமக்கும் தோழர்களாய் என தனது நூலுக்கு துயரம் சுமக்கும் தோழர்களாய் என தலைப்பிட்ட காரணத்தை தன்னுரையிலே எழுதுகின்றார் கவிஞர் குறிஞ்சிவாணன். துயரம் மாறாதோ எனும் தலைப்பில் எழுதியுள்ள கவிதையில், நாளும் மலையேறி நாயாய் அலைந்துழைத்து வாழும் எமக்குற்ற வறுமை அகன்றிந்த நாளும் களிப்பெய்து நல்வாழ்வு காணுதற்கு பாழும் உலகினிலே முடியவில்லை என் கண்ணே என்ற ஏக்கப் பெருமூச்சையும் வெளிப்படுத்தி நிற்கின்றார் கவிஞர் குறிஞ்சிவாணன். வறுமை நாயகர்கள் எனும் தலைப்பில் அமைந்த கவிதை இவ்வாறு அமைகிறது. துண்டு நிலம் வேண்டும் எமக்கொரு துண்டு நிலம் வேண்டும், அந்த துண்டு நிலத்தினிலே காய்கறி தோட்டம் செய்ய வேண்டும். தோட்டத்துக்காணிகளை பெரும்பான்மை தோழரே பகிர்ந்து கொண்டார், இந்த நாட்டுக்குழைத்துழைத்தே வறுமை நாயகர் ஆகிவிட்டோம் நாம். மலையக அரசியல் நடப்புகள் எவ்வாறு உள்ளன, அந்த மக்களின் தேவைகள்தான் என்ன என்பதை தனது கவிதையினூடாக மிகவும் நேர்த்தியாக உணர்த்தும் இவரது வரிகள் அவரது வலிகளில் இருந்து பிறப்பெடுப்பதை அவதானிக்கலாம். இதுவோ நீதி எனும் தலைப்பில் குறிஞ்சிவாணன் எழுதியிருக்கும் கவிதையொன்றில் தோட்டத் தொழிலாளர்களின் வேதன உயர்வு குறித்து இவ்வாறு எழுதுகிறார். ஈழத்தை வளங்கொழிக்கும் வகையில் நல்ல எழில்நாடாய் மாற்றியவர் வறுமையாலே காலத்தை கடத்துகிறார். அவர்கள் சிந்தும் கண்ணீரும் வியர்வையுமே ஆறாய் மாறி கோலத்தை கூட்டுகிற நிலையிற் சற்றும் கூட்டாராம் வேதனத்தை இறைவா, இந்த ஞாலத்தை மக்களினை படைத்தாய் ஏழை நடுத்தருவை நாடிடுதல் நன்றோ சொல்லு. மரபு கவிதையாகவும் புது கவிதைகளாகவும் பல நூறு கவிதைகளை எழுதியுள்ள குறிஞ்சிவாணன் குறித்து கவிஞர் தம்பெலுவில் ஜெகா இவ்வாறு பதிவு செய்கிறார்.
எழிலருவி வழிந்தோடும் ஏற்றமுறு மலையகத்தின் அழியாத கவிஞனென அரங்கேறி பாவடிப்போன் வழக்கொழியா மரபெழுதும் வரம் பெற்று வந்தவனாம் கிழக்கு இலங்கை சாகாமம் பழமை வதிதன்னில் குறிஞ்சி மலர் கவிபாடும் குறிஞ்சிவாணன் புகழ்பாடும். இவ்வாறு மலையகத்தில் நின்றும் புலம்பெயர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மலையகம் சாரா மண்வாசனை பிரதேசத்தில் வாழ நேர்ந்தாலும் மலையக மக்கள் சார்ந்தும் மண் சார்ந்ததுமான கவிதைகளை தொடர்ச்சியாக படைத்து வந்துள்ளதோடு அதனை தொகுப்பாக்கி துயரம் சுமக்கும் தோழர்களாய் என நூலாக்கியும் தந்துள்ளார் கவிஞர் குறிஞ்சிவாணன் என்பது பெரிதும் மதிக்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. திருக்கோயில் VPM வெளியீட்டகத்தின் இரண்டாவது வெளியீடாக வந்துள்ள இந்த நூல் அக்கரைப்பற்று அல்டி அச்சகத்தில் அச்சிடப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு வெளிவந்த 88 பக்கங்களை கொண்ட இந்த சிறிய நூலில் 1977ஆம் ஆண்டு முதல் 2003 வரையாக அவர் எழுதிய கவிதைகள் இடம்பெற்றிருப்பது சிறப்பாகும். இந்த தொகுப்பு குறித்து எழுதும் பேராசிரியர் சே. யோகராசா, மலையக மூத்த தலைமுறை கவிஞர் ஒருவரது கவிதைகளுக்குரிய வலுவான வளமான இயல்புகள் பலவற்றை கொண்டுள்ள இத்தொகுப்பு பனிமேகங்கள் மூடியுள்ள மலைகளுக்கு மத்தியில் வாழ்கின்ற தொழிலாளர்களது வாழ்க்கையின் துன்ப துயரங்களை கோலங்களாகவும் கோடுகளாகவும் வெளிப்படுத்துவதில் பெருமளவு வெற்றி பெற்றுள்ளது என்பதில் ஐயமில்லை என பதிவு செய்கிறார். இவ்வாறு மலையகத்தில் பிறந்து கிழக்கு இலங்கைக்கு குடிபெயர்ந்து கவிஞர் குறிஞ்சிவாணன் மலையக கவிதை இலக்கிய செல்நெறியில் வித்தியாசமான ஒரு பதிவை செய்தவராகிறார். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.